நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri. போராளிக்கும் தீவிரவாதிக்கும் ஒரே ஒரு சின்ன வித்தியாசம் தான் இருக்கு. ஜெயிச்சாங்கன்னா அவங்க போராளி, தோத்தாங்கன்னா அவங்க தீவிரவாதி. இன்னைக்கு நம்ம பேச போறது யாரை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபாகரன் அப்படிங்கிறவங்களை பத்தி தான் பேச போறோம். நான் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய ரோல் மாடல்ஸ் இருப்பாங்க, கரெக்டா? எனக்கு மிகப்பெரிய ரோல் மாடல்ஸ் அப்படின்னு இல்ல மிகப்பெரிய ஹீரோஸா நான் யாரை பார்ப்பேன்னு பாத்தீங்கன்னா காந்தி, புத்தா, ஜீசஸ் இப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதிகமா வந்து அகிம்சை மேல நம்பிக்கை இருக்கிற இருக்கிற ஒருத்தன் தான். ஸோ வந்து இந்த பர்டிகுலர் டாபிக் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு தள்ளி வச்சுக்கிட்டே இருந்தேன். பட் முடிஞ்ச அளவுக்கு நான் நியூட்ரலா இருக்கணும்னா எல்லார பத்தியும் பேசணுங்கிறதுக்காக தான் இந்த டாபிக் நான் இன்னைக்கு பேச போறேன். பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு பேர் சொன்ன உடனே உயர்மிகு பிரபாகரன், கேப்டன் பிரபாகரன், கரிகாலன், தம்பி அப்படின்னு தெரிஞ்சவங்க எல்லாம் கூப்பிடுவாங்க. இத்தனை பேர் இருக்கிறப்போ பிரபாகரன் அப்படிங்கிறவங்க வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி நியூஸ் பேப்பரை திறந்து பாத்தீங்கன்னா, டிவி சேனல் ஆன் பண்ணி பாத்தீங்கன்னா இவங்க மட்டும் தான் நியூஸ்ல டாமினேட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இவங்க அந்த இடத்துல இருந்து கம்ப்ளீட்டா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்க்கும் ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ்க்கும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இந்த மாற்றம்? யார் இவங்க? என்ன பண்ணாங்க? இவங்களை பத்தி யாருன்னே தெரியாம இருந்திருந்தீங்கன்னா, வெளிநாட்டுல எங்கேயோ உட்காந்துக்கிட்டு நானும் இலங்கையில தான், என்னோட வம்சாவளி வந்து இலங்கையில தான் இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு இடம் பெயர்ந்திருக்கேன், ஆனா இவங்க பேர் அடிக்கடி எங்க வீட்டுல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், இவங்க யாருன்னு எனக்கு தெரியலன்னு. இல்ல நம்ம நைன்டிஸ்ல பிறந்து இல்ல டூ தௌசண்ட்ஸ்ல பிறந்து இவங்களை எங்க அப்பா அம்மா பேசி கேள்விப்பட்டிருக்கேன், இவங்க யாருன்னு தெரியலன்னு நினைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அண்ட் நீங்க ஆல்ரெடி பிரபாகரனை பத்தி தெரிஞ்சிருந்தீங்கனாலும் இந்த பத்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும். பியாண்ட் ஆல் the கன், இந்த வயலன்ஸ், கன், இந்த புல்லட்ஸ் இதெல்லாம் தள்ளி வச்சுக்கிட்டு ஆஸ் அ பர்சன் யார் இந்த பிரபாகரன், எப்படி இவங்க இப்படி மாறினாங்க, ஏன் இவங்க இப்படி மாறினாங்கன்னு இவங்க பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் இருக்கிற பத்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தான் இந்த வீடியோல நம்ம கவர் பண்ண போறோம். முதல் விஷயம் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, பிரபாகரன் அப்படின்னு சொல்லப்படுறவங்க வந்து ஒரு நல்ல வெல் டு டூ ஃபேமிலியில தான் பிறந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஏழ்மையான ஒரு ஃபேமிலியிலயோ இல்ல வந்து ரொம்பவே கஷ்டப்பட்ட ஒரு ஃபேமிலியிலயோ பிறக்கல. இவங்க வந்து ஒரு நல்ல அஃப்ளூயண்டான ஒரு ஃபேமிலியில தான் பிறந்திருக்காங்க. இவங்க பிறந்தது வந்து ஸ்ரீலங்காவோட நார்த் எண்ட்ல வந்து இவங்க பிறந்திருக்காங்க. அங்க இருக்கிற நிறைய கோவில்களே வந்து இவங்களோட ஃபேமிலி வந்து சொந்தமா ஓன் பண்ணிருக்காங்க. இவங்க கோவில்களே வந்து மெயின்டைன் பண்ணிருக்காங்க, சொந்தமா ஓன் பண்ணிருக்க அளவுக்கு வந்து பிரபாகரனோட ஃபேமிலி வந்து ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான ஃபேமிலியா இருந்திருக்கு, இன்ஃபுளுன்ஷியலான ஃபேமிலியா இருக்கு. நிறைய பேர் வந்து தெரிஞ்ச ஒரு ஃபேமிலியாவும் இருந்திருக்கு. அதுதான் முதல் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். நிறைய பேருக்கு தெரியாது இது, கரெக்டா? ரெண்டாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு குழந்தையுமே வந்து வளர்றப்போ அவங்க அப்பா அம்மா என்ன கதை சொல்றாங்களோ அதை கேட்டு தான் வளர்றாங்க, தாத்தா பாட்டி என்ன கதை சொல்றாங்களோ அதை கேட்டு தான் வளர்றாங்க. அப்படி வளர்றப்ப வந்து நம்மளுக்கு யாரு சொல்லப்படுறாங்களோ வந்து அவங்க தான் நம்ம வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஹீரோஸா தெரிவாங்க. அப்படி பிரபாகரனோட வாழ்க்கையில அதிகமா அவங்க அப்பா வந்து சொன்ன கதைகள் யாரோடது அப்படின்னு பாத்தீங்கன்னா காந்தியோட கதையை சொல்லியிருக்காங்க, இந்தியன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் அதிகமா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஸ்ரீலங்கால தமிழ் இனம் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு இலங்கை சிங்களீஸ் கிட்ட அப்படிங்கிறது வந்து அந்த காலத்துல எப்படி நடந்துட்டு இருந்துச்சுன்னு அவங்க அப்பாவோட கண்ணோட்டத்துல என்ன இருந்துச்சோ வந்து அதை அவங்க அப்பா வந்து அவங்க பையன் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா இத்தனை பேரோட வாழ்க்கையை சொல்லியிருந்தாலும் பிரபாகரனுக்கு வந்து என்னமோ ரெண்டு பிடிச்சிருந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் பகத்சிங்கோட கதையும் தான் வந்து ரொம்பவே இன்ஸ்பயர் ஆயிருக்காங்க. இதுதான் அவங்க மனசுக்குள்ள வந்து ரொம்பவே ஆணித்தனமா இறங்கி இருக்குது. ஓகே, ஒரு சுதந்திரம்னா வந்து நம்ம வயலன்ஸை யூஸ் பண்ணி எடுக்க முடியுங்கிறது வந்து அவங்களோட மனசுல ஆழமா இறங்கி இருக்கு. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரபாகரனோட அப்பா வேலுப்பிள்ளை வந்து ரொம்பவே அதிகமான அகிம்சாவாதி, காந்தியை வந்து ஒரு ரோல் மாடலா வச்சிருக்காங்க. ஆனா அவங்களோட பையனுக்கு வந்து அதிகமான ரோல் மாடலா இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா பகத்சிங்கும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி மிகப்பெரிய ரெவல்யூஷனர்ஸ் தான் வந்து அவங்களோட கண் முன்னாடி வந்து ஒரு ஹீரோவா தெரிஞ்சிருக்காங்க. மூணாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இன்ஃபுளுன்ஸான வேலுப்பிள்ளை பிரபாகரன் அப்படிங்கிறவங்க வந்து பதினேழு வயசுல அவங்க வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அப்பாவுக்கும் அவங்க வீட்லயே வந்து பிரச்சனை இருக்குது. அப்பா ஒரு நாட்டு பிரச்சனை வந்து வீட்டு பிரச்சனையா மாறுது. அப்பாவோட நம்பிக்கை எல்லாமே வந்து அஹிம்சையில இருக்கு. ஆனா பையனோட நம்பிக்கை எல்லாமே வந்து இதுல இருக்கு, வயலன்ஸ்ல இருக்குது. சோ இப்படி இருக்கிறப்ப வந்து அப்பாவுக்கும் பையனுக்கும் பிரச்சனை வர ஆரம்பிக்குது. அதனால வந்து வீட்டை விட்டு பதினேழு வயசுலயே வந்து பிரபாகரன் அப்படிங்கிறவங்க வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. நாலாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரபாகரன் வெளியே போனப்போ அவங்க கிட்ட இருந்த எல்லா இதையுமே போட்டோஸுமே வந்து அழிச்சு வெளியே கொண்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்களோட போட்டோஸ் எதுவுமே வந்து அவங்க வீட்டுல கூட கிடையாது அப்படிங்கறத வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இதை ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாலா அஞ்சாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். நாலாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துல போட்டோஸ் இல்ல அப்படின்னு சொன்னேன்ல, கூடவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்றேன். ஏன் அவங்க போட்டோஸ் எல்லாம் எடுத்து வச்சாங்கன்னா, அவங்க வந்து ஒரு கொலை பண்ணாங்க. அந்த கொலை யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட முதல் கொலை. தமிழர்களுக்காக பண்றோம் இல்ல வந்து L T T E வந்து அதுக்கு முந்தின ஒரு சின்ன ஆர்கனைசேஷனா இருந்தப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து பண்ண முதல் கொலை வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு இலங்கை சார்ந்தவங்க, அது இலங்கை சார்ந்தவங்களா இருந்தாலும் ஒரு சின்ஹலீச கொலையில அவங்க கொன்ன முதல் ஆள் வந்து தமிழன் தான். அல்ஃபிரட் துரையப்பா அப்படின்னு சொல்லப்படுறவங்க வந்து அவங்க ஒரு தமிழனா இருந்தாலும் அவங்கள தான் வந்து முதல்ல கொன்னாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து தமிழர்களுக்கு துரோகம் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு வியூ பாயிண்ட்ல வந்து பிரபாகரன் கொன்ன முதல் ஆள் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு தமிழன் தான். அண்ட் அவங்க கொலை பண்ண உடனே வந்து வீட்டுல வந்து எல்லாரும் தேடுவாங்கன்னு தெரிஞ்சு ஆல்ரெடி அவங்க வீட்டுல இருந்த எல்லா போட்டோஸுமே பிரபாகரனோட போட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்களே வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடியே வந்து வீட்டுல இருக்கிற எல்லா ஃபேமிலி ஆல்பம்ல இருந்து போட்டோஸை கிழிச்சு எடுத்துட்டு போயிருக்காங்க. சோ ரொம்ப வருஷத்துக்கு வந்து ஸ்ரீலங்கன் ஆர்மி வந்து இப்படி கொலை பண்ண ஒருத்தவங்க வந்து தேடிட்டு இருந்திருக்காங்க. ஆனா யாரை தேடுறோங்கிறது ஆர்மிக்கே தெரியாது. அவங்க வந்து பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும்தான் இருக்குமே தவிர ஆனா யாரை தேடிட்டு இருக்காங்க, அவங்க பாக்குறதுக்கு எப்படி இருப்பாங்கிறது ரொம்ப வருஷத்துக்கு அவங்களுக்கு தெரியவே இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்டாம்ப் சைஸ் போட்டோ ரொம்ப வருஷம் கழிச்சு தான் கிடைச்சிருக்கு. அஞ்சாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிரபாகரன் அப்படிங்கிறவங்களோட காதல் கதை இல்ல லவ் ஸ்டோரி. மதிவதனி அப்படிங்கிறவங்க வந்து இவங்க திருமணம் பண்ணாங்க. மதிவதனி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதிவதனி அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரி அங்க வந்து இந்த இலங்கை தமிழர் பிரச்சனை போயிட்டு இருக்கப்ப வந்து தமிழர்களுக்கு குரல் கொடுக்கறதுக்காக அஹிம்சை முறையில வந்து நான் உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துவேன்னு வந்து ரொம்ப நாளா வந்து உண்ணாவிரதம் போராட்டம் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன ஒரு ஆக்டிவிஸ்ட், ஒரு யங் ஆக்டிவிஸ்ட் தான் வந்து மதிவதனி. அது வரைக்கும் பிரபாகரனுக்கும் மதிவதனிக்கும் யாருன்னே தெரியாது. பிரபாகரன் இப்படி ஒருத்தங்க இறந்து போயிடக்கூடாது, உண்ணாவிரதம் இருக்காங்க பேர்ல வந்து உன்னை யாருமே கவனிக்க மாட்டாங்க, நீ செத்து தான் போவ அப்படின்னு சொல்லி அவங்களோட ஆட்களை விட்டு கடத்திட்டு அவங்க வந்து எப்படியாவது கிட்னாப் பண்ணி கொண்டு வந்துரு, அவங்களுக்கு எப்படியாவது சாப்பாடு வைப்போம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்தவங்க தான் மதிவதனி. அப்படி வந்தப்போ வந்து அவங்களுக்குள்ள காதல் மலர்ந்து அப்படிதான் வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆறாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரபாகரனும் மதிவதனியும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் அவங்க வந்து கல்யாணம் பண்றப்ப வந்து அவங்க அப்பா அம்மா அவங்க அப்பா வந்து சுத்தமா வரவே மாட்டேன்ட்டாங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து பையன் மேல வந்து அப்போ வரைக்கும் கூட வந்து டிஸ்அப்ரூவல் தான் இருந்திருக்கு. நீ வந்து பண்றது ஒரு மிகப்பெரிய தப்பு, வயலன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீ கையில எடுத்துட்டா நான் இனிமே உன் கல்யாணத்துக்கு கூட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்னதான் ஒரு மிகப்பெரிய ஃபேமிலியை சார்ந்தவங்களா இருந்தாலும் அவங்களோட திருமணம் அப்படிங்கிறது ரொம்பவே சிம்பிளா அவங்களோட தாய் மாமா மட்டும் தான் வந்து வச்சு நடத்தியிருக்காங்க. ரொம்பவே நார்மலான ஒரு திருமணமா தான் நடந்திருக்கு. அண்ட் அவங்களோட ஃபேமிலியோட அப்ரூவல் இல்லாம தான் நடந்திருக்கு. ஏழாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, எல்டிடிஇல வந்து சில ரூல்ஸ் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அதுல மூணு முக்கியமான ரூல்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, தம் அடிக்க கூடாது, தண்ணி அடிக்க கூடாது, அண்ட் உடல் உறவு வச்சுக்க கூடாது, செக்ஸ் கூடாது அப்படின்னு மூணு விஷயம் வச்சிருந்தாங்க. பட் பிரபாகரன் மாதிரி மிகப்பெரிய இன்ஃபுளுன்ஷியலான ஆட்கள் அந்த குரூப்புக்குள்ளே வந்து கல்யாணம் ஆக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து உடல் உறவு வச்சுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸை தூக்கி போட்டுட்டாங்க. ஆனாலும் அவங்க கொள்கையா வச்சிட்டு இருந்த ரெண்டு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடைசி வரைக்கும் யாருமே தம் அடிக்க கூடாது, யாருமே தண்ணி அடிக்க கூடாதுங்கிற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் சாகர வரைக்கும் இவங்க இதை ஃபாலோ பண்ணாங்கிறது நிறைய பேரோட நம்பிக்கையா இருக்குது. எட்டாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட யங் ஏஜ்ல பிரபாகரன் வந்து ஒரு டைம் வந்து இது பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒரு பாம்பை வந்து அவங்க மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்திருக்கப்ப வந்து அது தெரியாம வெடிச்சிருக்கு. அப்படி வெடிச்சப்ப வந்து அவங்களோட கால் வந்து கம்ப்ளீட்டா கருகி போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பயங்கரமா கருப்பாகும் கரெக்டா ஒரு தீக்காயம் ஏதாவது பட்டுச்சுன்னா அந்த மாதிரி பட்டதுனால அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்கள கரிகாலன் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கரிகாலன் இன்னொரு ஒரு பெயர் என்ன அப்படி இந்த கரிகாலன் அப்படிங்கிற பேருக்கு இன்னொரு ஒரு சின்ன பேக் ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஆண்ட ஒரு சோழ மன்னனோட பேருமே வந்து கரிகாலன் தான். அந்த மன்னன் வந்து தீக்காயத்தினாலதான் அந்த மன்னனோட கால்லையுமே வந்து கரியாகும். அண்ட் அந்த மன்னன் வந்து ரொம்ப நோன் ஃபார் his dictatorship அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல வந்து ஒரு நல்ல ரூலும், ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு ரூல், அதே நேரத்துல வந்து ஒரு ரொம்பவே நல்ல ரூல் கொடுத்த அந்த கரிகாலனோட பேரை வந்து பிரபாகரனுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சு பிரபாகரனையுமே வந்து கரிகாலன் அப்படின்னு கூப்பிட்டு இருந்திருக்காங்க. ஒன்பதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, ஓகே இதுக்கப்புறம் வந்து ஒரு மிகப்பெரிய எல்டிடிஇ பேட்டில் நடந்துச்சு, ஸ்ரீலங்கா கூட ஒரு பேட்டில் நடந்துச்சு. அப்படி ஒரு மிகப்பெரிய பேட்டில் முடியிறப்போ டூ தௌசண்ட் நைன் அப்படிங்கிற வருஷம் தான் வந்து பிரபாகரனோட மொத்த குடும்பமுமே வந்து இறந்து போன வருஷம். இவங்க ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி முடிச்சிருந்தாலும் முடியிறப்ப வந்து என்னாச்சு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, மொத்த ஃபேமிலியுமே பிரபாகரன், அவங்களோட மனைவி, அவங்களோட மூணு குழந்தைங்க அத்தனை பேருமே இறந்தது எந்த வருஷம்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்ல தான் வந்து எல்லாருமே இறந்து போனாங்க. எல்லாருமே இறந்து போனது பேட்டில் ஃபீல்டுல தான் இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு அவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு. அவங்க நினைச்சிருந்தா அவங்க ஃபேமிலி வந்து உலகத்துல எந்த இடத்துக்கு வேணாலும் அனுப்பிச்சு வச்சிருக்கலாம், அவங்களை காப்பாத்திருக்கலாம். ஏன் பிரபாகரனே கூட அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிருக்கலாம். பட் எதுவுமே பண்ணாம அவங்க நாட்டுல இருந்து ஆரம்பிச்ச ஒரு விஷயத்தை வந்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு போராட்டத்துல அண்ட் உலகத்துல வேற இருக்கிற எங்கேயோ போய் உங்களுக்கு வந்து அந்த கம்ஃபர்ட் கொடுத்துடலாம், ஃபேமிலிக்கு வந்து நான் கம்ஃபர்ட் கொடுக்க முடியும், உலகத்துல எங்கேயோ போய் உட்கார வச்சிட முடியும். ஆனா உண்மையிலே இலங்கையில தமிழர்கள் எப்படி பாதிக்கப்பட்டு இருக்காங்க, இந்த போராட்டம் எப்படி நடந்துட்டு இருக்குங்கிறத நீங்க மட்டும் தனியா இருந்தா அனுபவிக்க, நீங்க மட்டும் இதுல இருந்து எஸ்கேப் ஆகக்கூடாது, இது ஆரம்பிச்சதுன்னா நீங்களும் இதை அனுபவிக்கணும் அப்படிங்கறத சொல்லி அவங்க ஃபேமிலியை கடைசி வரைக்கும் வெளியவே போக விடல. அத்தனை பேரும் டூ தௌசண்ட் நைன்லேயே இறந்து போனாங்க. அண்ட் கடைசி விஷயம் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இவங்களோட மரணத்துல இருக்கிற சில விஷயங்கள் நான் சொல்றேன். இவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் வந்து இவங்களோட பாடியில இருந்து கிடைச்சது என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, Not not one அப்படிங்கிற ஒரு டேக் வந்து இவங்க கழுத்துல இருந்து கிடைச்சிருக்கு. அந்த டேக் வந்து அந்த நீங்க பாத்திருப்பீங்க, நிறைய இந்த சின்ன டேக் மாதிரி போட்டிருப்பாங்க, கிட்ட ஒரு இரும்பு தாயத்து மாதிரி இருக்கும். சோ அதுல வந்து nought nought one zero zero one அப்படின்னு வந்து அவங்க பிரபாகரனோட கழுத்துல வந்து ஒரு தாயத்து இருந்திருக்கு. அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் கிடைச்சது. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க இறந்து போறப்ப வந்து அவங்களோட பர்சனல் பாடி கார்ட்ஸ் வந்து சில பேர் கிடைச்சிருக்காங்க. அதுல ஒருத்தவங்க வந்து ஒரு கெரோசின் பாட்டில் வந்து ரொம்பவே கிட்டே வச்சிருக்காங்க. அது எதுக்காக இருக்கும்னு நிறைய பேர் சந்தேகிக்கிறாங்கன்னா, இன்கேஸ் பிரபாகரன் வந்து ஒரு சூசைட் பண்ணி இறந்துட்டாங்கனாலோ போர்ல, இல்ல வந்து இறக்கப்பட்டாங்கனால் அவங்க இறந்து போன உடனே அவங்களோட பாடி வந்து அங்க யாருக்கும் கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை அவங்களோட பாடியை வந்து எரிக்கிறதுக்காக ஒரு கெரோசின் பாட்டில் கிட்டே வச்சிருக்காங்க. பட் இதெல்லாமே வந்து என்னாச்சு அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, அவங்க வந்து இறந்து போறப்ப உண்மையிலேயே அந்த கெரோசின் பாட்டில தூக்கிட்டு போனவங்களே இறந்து போயிட்டாங்க. அவங்களோட பாடியை எரிக்க முடியல. அவங்க பாடி வந்து ஸ்ரீலங்கன் ஆர்மி கிட்ட கிடைச்சிச்சு. மூணாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, ஏன் அந்த பாடி கிடைக்கக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு போர் முடியிறப்ப வந்து ஒருத்தவங்க ஆப்போசிஷன்ல இருக்கிற ஒருத்தவங்களோட உடம்பு மட்டும் கிடைச்சிச்சுன்னா அதை என்னென்ன பண்ணுவாங்கிறது வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சோ அந்த மாதிரி ஒரு அவமதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த சின்ன ஒரு விஷயம் வச்சிருந்தாங்க. ஆனா அந்த கடைசி வரைக்கும் சக்சீட் ஆகல. அவங்க பாடி வந்து ஸ்ரீலங்கன் ஆர்மிக்கே கிடைச்சிச்சு. அண்ட் பத்தாவது இன்ட்ரெஸ்டிங், கடைசி இன்ட்ரெஸ்டிங் விஷயம், பத்தாவதுலேயே வந்து அவங்க பாடியில கிடைச்ச இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, டயபெட்டிஸ் டேப்லெட் வந்து அவங்க கிட்ட இருந்திருக்கு. ஸோ அவங்க வந்து மேபி ஒரு டயபெட்டிக் பேஷண்டா இருக்கலாம் அப்படிங்கறத சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு இந்த மாயையை தாண்டி, இந்த ஒரு வயலன்ஸை தாண்டி, இந்த ஒரு யூனிஃபார்ம் எல்லாம் தாண்டி அந்த நபர் யாரு அப்படிங்கிற ஒரு பர்சனலா இவங்க எப்படி இப்படி இன்ஃபுளுன்ஸ் ஆனாங்க, ஏன் இதெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன். பிரபாகரன் அவங்க வந்து பண்ணது கரெக்டா இல்லையா, கேப்டன் பிரபாகரன் நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறது வந்து நம்ம பாக்குற கண்ணோட்டத்துல இருக்கும், நம்மளோட நம்பிக்கை எப்படி இருக்குமோ அதை பத்தி தான் இருக்கும். பட் அதெல்லாம் நம்ம தள்ளி வச்சாலும் தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வாழ்ந்த காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய இன்ஃபுளுன்ஷியலான ஒரு லீடர் யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான். இன்னைக்கு இவங்க இறந்து போய் இத்தனை வருஷம் கழிச்சுமே வந்து எப்படி மறுபடியும் மிகப்பெரிய ஹீரோஸ் வந்து உயிர் தெழுந்து வருவாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்காங்களோ, இன்னைக்கும் நிறைய பேர் உலகத்துல வேறு வேறு இடத்துல இருக்கிற செதறி கிடக்கிற மக்கள் வந்து என்னைக்காவது ஒரு நாள் என் தலைவனை மறுபடியும் பாத்துருவேன் அப்படிங்கிற ஒரு ஹோப்போட வாழ்ந்துட்டு இருக்கிற மக்களும் இருக்காங்க. அதுக்காக இல்ல வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அடக்கி வைக்கணும்னு சில பேர் இருக்காங்க. ஒரு ரொம்பவே இன்ஃபுளுன்ஷியலான ஒரு ஃபிகர்ங்கிறது வந்து எந்த ஒரு கேள்வியுமே கிடையாது. அதுதான் இந்த பிரபாகரன் அப்படின்னு சொல்றவங்களோட பத்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள். உங்களுக்கு எது ரொம்ப பர்சனலா இன்ட்ரெஸ்டா இருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அண்ட் வேற ஏதாவது டாபிக் இருந்தாலும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நீங்க பர்சனலா என்கிட்ட பேசணும்னு நினைச்சீங்கன்னா எந்த சோஷியல் மீடியாவில் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களை நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோ மீட் பண்றேன். And I hope this was helpful. So see you next video. Until then, bye. I'm signing off here. Cheers. Have a great day. Bye.